ஹாய், என் பேர் சஞ்சய். நான் இப்போ ஒரு பாட்டு பாட போறேன். குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி குக்கு குக்கு பொந்தலையாறு மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணியில் ஓடும் தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அள்ளிர் மலர் கொடி எங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே உள்ளர் மலர் கொடி முத்தாலமே எங்கூர் எங்கூர் குத்தாலமே பியம்மா வெத்தலை மட்டையம்மா சம்மந்த பயமா வெத்தலை முட்டியம்மா தயமா தயமா என்ன பண்ண பையம்மா பள்ளியம்மா பேராண்டி சக்கச்சிய குரண்டி ஜியக்காராண்டி எங்கார பேராண்டி அன்னக்கிளி அன்னக்கிளி அடி ஆல மரக்கிள வண்ணக்கிளி நல்ல வழி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூவை குடி நம்மங்கிற சாணி எல்லாம் பாடி திரிஞ்சு ஆதிக்குடி நாய் நரி பூனைக்கெல்லாம் அந்த ஏரி குழந்தான சொன்னபடி எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ நாயி அம்பா அம்பாய் இன்னா இன்னா மாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பண்ணா கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.